என்ன இர்ஃபான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. அதாவது வந்து இர்ஃபான் அவர்களோட பிரச்சனை வந்து எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆணா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. இது வந்து இந்திய சட்டப்படி வந்து ரிவீல் பண்ணக்கூடாது. இந்தியாவில் வந்து இந்த ஒரு டெஸ்ட் வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து துபாயில் வந்து எடுத்து அதை வந்து இந்தியாவில் வந்து ரிவீல் பண்ணி யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து இந்திய மருத்துவ சங்கம் சார்பாக வந்து அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து சுகாதாரத்துறை சார்பாகவும் வந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஸோ அந்த நோட்டீஸ் எல்லாமே படித்த இர்ஃபான் அவர்கள் வந்து அதுக்கு வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க, மன்னிப்பு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு உத்தரவு வந்து சுகாதாரத்துறை வந்து சொல்லியிருக்காங்களா, அந்த படி வந்து இர்ஃபான் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து அந்த வீடியோவுக்காக வந்து மக்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து நான் பண்ண மாட்டேன், ஸோ இந்த மாதிரி வீடியோவை வந்து யாரும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வீடியோவை எடுத்து அதை வந்து உங்களோட யூடியூப் சேனலில் போடணும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து பிரியாணி ரிவ்யூ வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து சுகாதாரத்துறை வந்து அவங்களோட இந்த மன்னிப்பு கேட்குற வீடியோ தான் ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாமல் பிரியாணி சாப்பிட்ற வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுகாதாரத்துறையை வந்து அவமானப்படுத்தியிருக்காங்களா, சட்டத்தை வந்து மதிக்காமல் இர்ஃபான் அவர்கள் இருக்காங்களா அப்படி சொல்லி பயங்கரமாக வந்து வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இர்ஃபான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?